Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் குரு பெயர்ச்சியின் போதும் சனி பெயர்ச்சியின் போதும் உங்களுக்குரிய பலன்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறேன். செப்டம்பர் மாதம் பிறக்கப் போகிறது. இந்த செப்டம்பர் மாதம் நமக்கு எப்படி இருக்கும் என்ற கேள்வி உங்கள் ஒவ்வொருவருடைய மனதிலும் நிச்சயமாக இருக்கும். ஜோதிடத்தை நம்புகிறவர்களுக்கு தெரியும், கிரகங்களுடைய சஞ்சார நிலைக்கு ஏற்ப பலன்கள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த செப்டம்பர் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதற்கேற்ற பலன்களைத்தான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ மேஷ ராசிக்கு போயிடுவோம். மேஷ ராசினருக்கு செப்டம்பர் மாதம் ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்பதற்கு முன்னதாக, ஜாதகம் இல்லாமல், பிறந்த நேரம் தெரியாமல், ராசி தெரியாமல், லக்னம் தெரியாமல் இருப்பவர்களுக்கு சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும் என்ற அளவில் சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களும் தங்களுக்கு இந்த பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களும் இந்த பலன்களை தங்களுடன் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். இந்த மேஷ ராசினருக்குரிய பலன்களாக இருந்தாலும் மேஷ லக்னத்தாரும் சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களும் இந்த பலன்களை தங்களுடைய பலன்களோடு ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். சரி, இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கின்ற போது முதன்மையாக சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி அவர்தான், புத்திர ஸ்தானாதிபதி அவர்தான். இந்த காரணின் காரணங்களுக்காக உங்களுடைய பிள்ளைகளின் நலனில் முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கும். அதற்கேற்ற வருமானம் வரக்கூடும். இது ஒரு பக்கம். குலதெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்கும், இறை அருளும் உங்களுக்கு கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதி என்று பார்க்கின்ற போது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் சூரிய பகவான். இந்த ஆறாம் இட சஞ்சாரம் என்பது உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். உடலில் இருந்த சங்கடங்கள், நோய் நொடிகள் எல்லாம் விலகிட ஆரம்பிக்கும். மறைமுக போட்டிகள், எதிர்ப்புகள் இருந்த நிலையெல்லாம் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். அரசாங்க ரீதியாக நீங்கள் கேட்டிருந்த அனுமதிகள், தடைபட்டிருந்த முயற்சிகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக பதினேழு ஒன்பதுக்கு பிறகு உங்களுக்கு இருக்கும். நீதிமன்றத்தில் வழக்குகள் ஏதேனும் இருந்தால், காவல் நிலையத்தில் வழக்குகள் ஏதேனும் இருந்தால் உங்களுக்கு சாதகமாகிடக்கூடிய நிலை ஏற்படும். பதினேழு ஒன்பதுக்கு பிறகு அரசியல்வாதிகளுக்கு ஒரு யோகமான காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பிற்பகுதி பார்த்தீங்கன்னா முற்பகுதியை விட மிக யோகமாக இருக்க போகிறது ஒற்றை கிரகமான சூரியனால்.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆறாம் இடத்து சஞ்சாரம் என்பது செப்டம்பர் மாதம் முழுவதும் இருக்கிறது. செப்டம்பர் மாதம் முழுவதுமே உங்களுடைய ஆரோக்கியம் சீராக இருக்கும், எதிர்ப்புகள் இல்லாத நிலை இருக்கும், உங்களுடைய செல்வாக்கு சீராகும், வழக்குகள் சாதகமாகும். உங்களுக்கு ஒரு அந்தஸ்துக்குரிய மாதமாகவே செப்டம்பர் மாதம் இருக்கும். இந்த நேரத்தில் குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும், வரவு அதிகரிக்கும், பிள்ளைகளிடம் ஒரு நல்ல போக்கு தென்படும், கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். இந்த நிலையெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். குரு பகவானின் பார்வை என்று பார்க்கின்ற போது ஆறாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் கிடைக்கிறது. செய்து வருகின்ற தொழிலில் முன்னேற்றத்தை காண முடியும். பார்த்து வருகின்ற உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இன்றி போக முடியும். எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கும் யோகம் உண்டாகும், புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். அனைத்திற்கும் மேலாக உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற ஒரே காரணத்தை எடுத்துக்கொண்டாலே இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எந்த விதமான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்கின்றீர்களோ அந்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகும். இப்போ எந்த அளவிற்கு நீங்கள் சுமக்கின்றீர்களோ அந்த சுமையை உங்களால் சுமக்க முடியும். எந்த அளவிற்கு ஓடுகின்றீர்களோ அந்த ஓடுகின்ற தூர அளவிற்கு அந்த இடத்தை உங்களால் வயப்படுத்த முடியும், சொந்தமாக்கிட முடியும். உங்களுடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு இந்த மாதத்தில் உங்களால் ஆதாயத்தை பார்க்க முடியும். முயற்சியும் உங்களுக்கு இருக்கும். உங்க ராசிநாதன் எப்பொழுதுமே வேகத்தை உண்டாக்கிடக்கூடியவர், துணிச்சலாக செயல்பட வைத்திடக்கூடியவர். சகோதரருடைய உதவி இருக்கும். தொழில் நிறுவனம் நீங்கள் நடத்தி வந்தால் ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். முன்னேற்றமான பணிகளை எல்லாம் நீங்கள் செய்து கொள்ள முடியும். பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை கொஞ்சம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகள், அவசியமற்ற செலவுகள், ஆடம்பரத்திற்காக செய்ய வேண்டிய சூழ்நிலையும் சிலருக்கு ஏற்படும். நீங்களே செலவுகள் தேடிக்குவீங்க, அந்த செலவுகள் தேடி வருகின்ற காலகட்டமாகவும் இருக்கும். இந்த மாதத்தில் புத பகவான் இருபதாம் தேதி முதல் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார். அதற்கு முன்னதாக புதிய இடம் வாங்கும் போதும் வாங்கும் போதும் விற்கும் போதும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பணம் கடன் வாங்கும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். பதிவுகளில் பத்திரங்களில் பார்த்து நன்றாக படித்து பார்த்து அதன் பிறகுதான் கையொப்பமிட வேண்டும். இருபதாம் தேதிக்கு பிறகு மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் யோகமாக இருக்கும். ஒரு சின்ன எச்சரிக்கை, பத்தொன்பது ஒன்பது வரை சுக்கிர பகவான் உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்துவார்.
உடல் ரீதியாக மன ரீதியாக சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இருபதாம் தேதிக்கு பிறகு எதிர்ப்பாளினரால் சில சங்கடங்களை, நெருக்கடிகளை நீங்கள் சந்திப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பக்கம் ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காரகம் என்னவோ, அவர்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கின்றார்களோ அதற்கேற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர்கள். இவர் இவருடைய வேலையை செய்வார், அவர் அவருடைய வேலையை செய்வார். அப்படி பார்க்கின்ற போது பெரும்பாலான கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு யோகத்தை வழங்கிடக்கூடியதாகவே இருக்கிறது. இரண்டு கிரகங்கள் சுக்கிரனும் புதனும் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும், யாருடைய வலையிலும் விழுந்து விடக்கூடாது, எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்ற எச்சரிக்கையை உங்களுக்கு கொடுக்கிறது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான மாதமாக இருக்கும். குறிப்பாக சந்திராஷ்டமம் என்பதை கவனத்தில் கொண்டு நீங்கள் அந்த நாட்களில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது இருபத்தி நாலு மணி முதல் பதினொன்றாம் தேதி மாலை ஆறு ஐந்து வரை சந்திராஷ்டமம் உங்களுக்கு. இந்த சந்திராஷ்டம நாட்களில் ஒவ்வொரு வேளையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டாம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது ஒன்பதாம் தேதியும் பதினெட்டாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதியும் உங்களுக்கு யோகமாக இருக்கும். நிறம் சிவப்பு உங்களுக்கு வெற்றிகளை வழங்கும். முருகப்பெருமானையும் குலதெய்வத்தையும் வணங்கி வழிபடுவதால் சங்கடங்கள் எல்லாம் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். ரிஷப ராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்களிடமிருந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. பொதுவாக நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தால் ஒரு விஷயம் தெரியும் உங்களுக்கு. கிரகங்கள் சஞ்சார நிலைக்கேற்ப நமக்குள் வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். பிரச்சனைகள் வரும், லாபமும் வரும், அதிர்ஷ்டமும் வரும், எல்லாமே கிரக சஞ்சார நிலைகள் மட்டும்தான். அப்படி பார்க்கின்ற போது இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள் எந்த இடத்தில் ரிஷபராசினருக்கு சஞ்சரிக்கிறார்கள், அதன் காரணமாக எந்த விதமான பலன்கள் ஏற்பட இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுவதற்காக மட்டும்தான் உங்களுக்கு இந்த பதிவினை வழங்கி கொண்டிருக்கிறேன். சரி, இந்த பதிவு என்று பார்க்கின்ற போது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த நேரம் தெரியாது, பிறந்த மாதம் தெரியாது. ஆனால் மா தமிழ் மாதம் தெரியும். நான் இந்த மாதம் பிறந்தங்க, அந்த மாதம் பிறந்தவங்க சொல்லுவாங்க. அப்படி இருப்பவர்களுக்கு வைகாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களும் இந்த பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். இந்த கிரக சஞ்சார நிலைகளை வைத்து ரிஷப லக்னம், ரிஷப ராசி, வைகாசி மாதத்தில் பிறந்த மூவருக்குமே இந்த பலன்கள் ஏற்றதாக இருக்கும். பார்ப்போம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கேந்திரஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாக இருக்கிறதோ அந்த வேலைகளில் உங்களால் வெற்றி அடைய முடியும். பொதுவாக உழைப்பு அதிகரிக்கும், தேவைகள் பூர்த்தியாகும், வரவு கூடும் என்பதெல்லாம் சூரிய பகவானின் சஞ்சார நிலை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி முதல் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார் சூரிய பகவான். பிள்ளைகள் நலனில் அக்கறை செல்லும். இந்த பூர்வீக சொத்து விஷயங்களில் உங்களுக்கு கவனம் திரும்பும். அதன் வழியாக வம்புகள் வழக்குகள் இருந்தால் அதை பைசல் செய்யக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். குலதெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் செயல்களுக்கு ஏற்ற பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒரு நல்ல நிலை என்பது உங்களுக்கு இருக்கிறது என்றால் அது ராகு பகவானின் பதினொன்றாம் இடத்து சஞ்சாரம். யோகக்காரகன் போகக்காரகனான ராகு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் லாபமாகும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வேலையாட்களை வைத்து நீங்கள் வேலைகளை வாங்கி வந்தால், அதன் வழியாக நிறுவனங்களை நடத்தி வந்தால் அந்த வேலையாட்களின் வழியாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அவர்களுடைய ஒத்துழைப்பு கூடுதலாக இருக்கும். பொதுவாகவே எடுக்கின்ற முயற்சிகள், தடைப்பட்டு வந்த காரியங்கள், வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகி எல்லாவற்றிலுமே லாபம் காணக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில், இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. வெளிநாட்டிற்கு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து வருபவர்களுக்கு ஆதாயம் கூடும். வருமானம் கூடக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஜென்மகுரு வனத்திலே ராமர் சீதையை சிறை வைத்ததும் என்ற பாடல்களை பலமுறை உங்களுக்கு சொல்லிட்டாங்க. அது ஒரு மேலோட்டமான பாடல் மட்டும்தான். உங்களுடைய பணியின் நிமித்தமாக, வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய நிலை பலருக்கு ஏற்படும். இப்ப குடும்பம் ஒரு இடத்தில் இருக்கும், வேலை பார்க்க வேண்டிய இடம் வேறு ஒரு இடமாக இருக்கும். அது பதவி மாற்றத்தின் காரணமாக, பதவி உயர்வின் காரணமாக அப்படி ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, செய்து வருகின்ற தொழிலை விரிவு செய்வதற்காக வேறு இடங்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டியதாக இருந்திருக்கும். இப்படி வெளியூர் வாசம் அடிக்கடி நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டம் ஜென்மகுருடைய காலகட்டமாக இருக்கும். இந்த ஜென்மகுருடைய காலகட்டம் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கிடக்கூடிய காலகட்டம் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இல்லாத ஒரு விரிவாக்கம் ஒன்று இருக்கு. ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ நிறையவே கோளாறுகள் குடும்பத்தில் இருந்து கொண்டிருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால். இந்த நிலையின் காரணமாக பிள்ளைகள் வழியாக பெருமைகளை அடையக்கூடிய நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்திலிருந்து பிரச்சனைகள் விலகும். பெரியோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தான் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு வரன் வாசல் தேடி வரக்கூடிய காலகட்டமாக ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப குரு பார்வை வந்திருக்குன்னு சொல்லலாம் உங்களுக்கு. அந்த குரு பார்வை வந்திருக்கின்ற காரணத்தினால் திருமணம் யோகம் பலருக்கும் கூடி வர இருக்கிறது. ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் ரிஷபராசினருக்கு.
அப்போ புதிய வீடு கட்டுகின்ற முயற்சி, தெய்வ அருள் என்பதெல்லாம், பெரியவருடைய ஆசீர்வாதம் என்பதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக்கிடக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். எப்படி பார்த்தாலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சில கிரகங்கள் கொடுத்துட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் சில நெருக்கடிகளை சில கிரகங்கள் கொடுப்பாங்க. அந்த நிலைப்பாடுகளும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் இடத்தில் இப்பொழுது செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் தோன்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா நேரடி கண்காணிப்பில் நீங்கள் இருக்க முடியாது என்ற காரணத்தினால். அதே நேரத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கும் தடுமாற்றம் ஏற்படும். பண விவகாரங்களிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் புத பகவான் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு யோகமாக இருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை புதிய சொத்து வாங்கிறது, விற்கிறது, ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போறது, வங்கியில கேட்டிருந்த பணம் வந்து சேருவது, வெளிநாட்டிற்கு செல்கின்ற முயற்சி, கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம், வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் போன்ற நிலையெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரித்திடும். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி வரை ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பொன்பொருள் சேர்க்கை என்பது நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். புதிய வாகனம் ஒரு சிலர் வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதன் பிறகு கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். கிரகங்களுடைய சஞ்சார நிலை இந்த மாதத்தில் இந்த அளவில் இருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறேன். நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலாக சந்திராஷ்டமம் என்று ஒன்று இருக்கிறது, தெரியும் உங்களுக்கு நல்லாவே. பதினொன்றாம் தேதி மாலை ஆறு ஆறு முதல் பதிமூன்றாம் தேதி இரவு பனிரெண்டு பனிரெண்டு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை தவிர்ப்பதும் நன்மையாக இருக்கும். வழக்கமான வேலைகளில் மட்டும் அமைதியாக செயல்பட்டு வருவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இதனை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது ஆறாம் தேதி, பதினைந்தாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி. நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெண்மையான நிறம். வெண்மையான நிறத்தை பயன்படுத்துங்கள். இன்னும் சொல்ல போனால் வேறு சந்தன கலரை பயன்படுத்தலாம். வெண்மையான நிறம் சார்ந்த ஒவ்வொரு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். லைட் கலர்லாம். ஸ்ரீரங்கத்துடைய லட்சுமி தேவியை வணங்கி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு சங்கடங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். மிதுன ராசி நண்பர்களே, பிறக்கப் போகும் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்கள் அனைவருக்குமே இருக்கும். உங்களுக்காகவே வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த பதிவினை வழங்கி கொண்டிருக்கிறேன்.
மிதுன ராசியில் பிறந்தவர்கள், மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள், எந்த ராசி எந்த லக்னம் என்று தெரியாமல் ஆனி மாதத்தில் பிறந்திருக்கின்ற மூன்று தரப்பினருக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். ஆனி மாதத்தில் பிறந்தவர்கள், மிதுன ராசியில் பிறந்தவர்கள், மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் மூன்று பேருமே இந்த பலன்களை தங்களுடைய பலன்களோடு சேர்த்துக் கொள்ளலாம். இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கின்ற போது சூரிய பகவான் மாத தொடக்கத்திலிருந்து பதினாறாம் தேதி வரை உங்களுக்கு யோகமாக சஞ்சரிக்கிறார். இப்போ சமீப காலத்தில் நிறையவே நெருக்கடிகளை பார்த்துட்டீங்க, சங்கடங்களையும் அடைஞ்சிட்டு இருக்கீங்க, உழைப்பு அதிகமாயிட்டு இருக்கு, முயற்சிகள் செய்தும் எல்லாமே வந்து சறுக்கலாவே போயிட்டு இருக்க தவிர முன்னேற்றத்தை காண முடியவில்லை. செலவுகள் அதிகமாகுதே தவிர வருமானம் என்பது குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த எண்ணம் எல்லாம் உங்களுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா இந்த சூரியனின் சஞ்சாரம் என்பது மிகப்பெரிய சாதகமான நிலையினை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது என்ன காரணம்னா, முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடம் சகாயஸ்தானம், அங்கே ராஜகிரகமான சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். ஒரு சின்ன விஷயந்தாங்க வேணும் இப்ப உங்களுக்கு. இருண்டு கிடக்கின்ற வீட்டில் ஒரு சின்ன விளக்கினை ஏற்றுவதற்கு ஒரு தீக்குச்சியை உரசி விளக்கை ஏற்றுவது போல ஏற்றிவிட்டால் போதும், வீடு முழுவதும் ஒளிமயமாகிவிடும். அது மாதிரிதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு முயற்சி மட்டும் இருந்தால் போதும், முன்னேற்றம் என்பது தானாக நிகழ்ந்து கொண்டிருக்கும், தானாக உங்களை தேடி வரும். அப்ப மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை, உங்களுடைய முயற்சி, இங்கதான் திருப்பி சொல்றேன், உங்களுடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பலன்களை வழங்குவார் சூரிய பகவான். நான் எதையுமே செய்ய மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன்னா வீட்டில் இருக்க வேண்டியதுதான். நான் ஓடி ஓடி பார்ப்பேன், முயற்சி செஞ்சுட்டு இருப்பேன், உழைப்புன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா லாபம் அடைய முடியும். இப்போ உழைப்பும் முயற்சியும் மட்டும்தான் லாபத்தை உண்டாக்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். சில பேர் பார்த்தீங்கன்னா காலையில விழுந்து எழுந்த உடனே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் விடிஞ்சிரு கூட தெரியாம தூங்கிட்டு இருப்பாங்க. இப்ப யாருக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது? உழைப்பவருக்குத்தான் வெற்றி, முயற்சிகளை மேற்கொள்பவருக்குத்தான் வெற்றி. இந்த மாதத்தில் முயற்சிகளை மேற்கொள்ளும் அனைவருக்குமே சூரிய பகவான் வெற்றியினை வழங்கிட இருக்கிறார். பிற்பகுதியில் உங்களுடைய உழைப்பு அதிகரித்தாலும் உடல் நிலையில் கொஞ்சம் சோர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். தாய் வழி உறவுகளிடம் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது, அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் ராகு பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார், கேது பகவான் நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த நாலாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்ற நிலையினை பார்க்கின்ற போது பொதுவாக உடலில் ஒரு சோர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த எதையும் அடைய முடியாமல் சுகத்தை அடைய முடியாத நிலை வந்து வேலை பளு ஓடிக்கிட்டே இருக்கும். அதன் காரணமாக சரியா சாப்பிட முடியாது, சரியா தூங்க முடியாது, சரியா மனைவி கிட்ட கூட பேச முடியாது. அந்த அளவிற்கு ஒரு நேரம் இல்லாத நிலையும் உடல் சோர்வும் அசதியும் மனத்தில் ஒரு சலிப்பும் இருக்கும்.
ஆனா குரு பகவானின் பார்வை பாருங்க, அந்த நாலாம் இடத்துக்கு கிடைக்குது. அதனால் அந்த நிலையில் மாற்றம் உண்டாகும். ஆறாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை கிடைக்குது அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் சீராகும், எதிர்ப்புகள் விலகும், வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எட்டாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை கிடைக்கிறது. மறைந்து கிடந்த உங்களுடைய செல்வாக்கு, மறைக்கப்பட்ட உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு யோக காலகட்டம் இருக்கு. பத்தாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு தொடர்புகள் என்பது வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகும். எல்லா விதமான நன்மைகளையும் அதன் வழியாக உங்களால் அடைய முடியும். ராகு பகவான் யோகத்தை உண்டாக்குவார். இப்ப வெளிநாட்டு முயற்சிகளில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கும். செவ்வாய் பகவான் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சில தடுமாற்றங்களையும் சில குழப்பங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்துவார். நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். வாக்கில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதானமாக செயல்படுவதன் வழியாக நன்மைகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சனி பகவான் வக்கிரமாகி இருக்கிறார். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகளை பற்றி முதல்ல சொல்லிட்டார். விரயங்களை விட அவருடைய மூன்று விதமான பார்வைகளும் உங்களுக்கு முன்னேற்றமான நிலையை வழங்கிட இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய சொத்தும் சேர இருக்கிறது, புதிய வாகனமும் சேர இருக்கிறது. பிள்ளைகள் வழியே நன்மைகள் காணக்கூடிய நிலையும் இருக்கிறது. மாணவர்களுக்கு இருபதாம் தேதி முதல் யோகமாக இருக்கும். பத்தொன்பதாம் தேதி வரை கவனமாக இருக்க வேண்டும், கவனமாக படிக்க வேண்டும், படிப்பில் அக்கறை செலுத்த வேண்டும். அதே போல புதிய ஒப்பந்தங்கள் என்று வருகின்ற போது தொழிலதிபர்கள் சரி, வியாபாரிகளும் சரி, கொஞ்சம் கவனமாக இருபதாம் தேதி வரை இருந்து படித்து பார்த்து அதன் பிறகு கையெழுத்திட வேண்டும். இந்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் ரொம்ப யோகமான பலன்களை வழங்கிட இருக்கிறார். வாழ்க்கை துணையின் வழியாக, நண்பர்கள் வழியாக உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஆலோசனைகள் சிறப்பானதாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும், புதிய பொருள் சேரும், பொன்பொருள் சேரும், புதிய வாகனம் சேரும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வகையில் யோகமான மாதமாக இருக்கிறது. சூரிய பகவானின் பார்வையின் காரணமாக, சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுடைய செல்வாக்கு இந்த மாதத்தில் உயர இருக்கிறது. இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது பதிமூன்றாம் தேதி இரவு பனிரெண்டு இருபத்தி மூன்று முதல் பதினாறாம் தேதி அதிகாலை நாலு முப்பத்தி மூணு வரை சந்திராஷ்டமம். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு வேலையிலும் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையையும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே உங்களை மேற்பார்வையில் செய்வது நன்மையாக இருக்கும். முடிந்தவரையில் அமைதியாக இருப்பது நன்மையாக இருக்கும் சந்திராஷ்டம நாட்களில். அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது ஐந்தாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி. அதிர்ஷ்ட பச்சை என்கின்ற அதிர்ஷ்ட என்று பார்க்கின்ற பச்சை நிறம், அது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். நரசிம்மரை வணங்கி வழிபட்டு வாருங்கள், சங்கடங்கள் எல்லாம் விலகும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திக்கிறேன்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.